ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பாலக்கீரை கடையில் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் கால் கப்பு துவரம் பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அடுத்து அதில் அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய பழுத்த தக்காளி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நம்ம நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், முக்கால்வாசி பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட வாஷ் பண்ணி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன் பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கும். இதை ஒரு மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீரைக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகா, தட்டி வச்ச பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம். இந்த தாளிப்பை கீரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.